Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் கேட்க போகிறோன்னா, இந்த மரத்தெல்லாம் பார்த்துட்டே ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேங்க அன்னையர் தினத்தை பற்றி. அன்னையர் தினத்துக்கு தான் ஸ்டேட்டஸ் வச்சு அன்னையர் தினம் மட்டும் தான் கொண்டாடணும்னு இல்லை. நம்ம டெய்லியுமே வந்து நம்ம அம்மா அப்பாவை இது பண்ணி நல்லா வச்சுக்கிட்டாலே நமக்கு வந்து அன்னையர் தினம் வந்து நல்லது தான். நம்ம வந்து சில பேர் வந்து அன்னையர் அம்மா அப்பா வந்து இறந்த பின்ன ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, I miss you அப்பா, I miss you அம்மா அப்படின்லாம் வைப்பாங்க. நம்ம அது மாதிரிலாம் அது மாதிரி வைக்கலாம். அது வைக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் வச்சு இது பண்ணுறதுக்கு நம்ம அவங்க வந்து நல்லபடியாக இருக்கையிலேயே அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ, என்னென்ன அவங்க வந்து சின்ன சின்ன ஆசையெல்லாம் நம்ம மிஸ் பண்ணி தான் நம்மளையெல்லாம் வளர்த்துருப்பாங்க. அதாவது ரொம்ப சின்ன சின்ன விஷயம் அது மாதிரிலாம் ரொம்ப மிச்சம் பண்ணி நம்மளை வளர்த்து ஆளாக்கணுங்கிறதுக்காக ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுனால வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் பண்ணுவாங்க. அந்த அந்த சந்தோஷத்தெல்லாம் நம்ம பிள்ளையால் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற சந்தோஷந்தான் அவங்களுக்கு வந்து நம்மளை பெற்றதுக்கான மகிழ்ச்சியே அவங்களுக்கு அதுதான். நம்ம வேறு எதுவும் நான் சொத்து நகை நட்டு இதெல்லாம் வாங்கி தரணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களோட சின்ன சின்ன ஆசை, ஒரு நல்ல சாப்பாடை கூட மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்க மாட்டாங்க, ஒரு ஐஸ் வாங்கி கூட சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஏ என்ன ஒரு சின்ன சின்ன விஷயமெல்லாம் கூட மிஸ் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோன்னா அதுவே வந்து அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாங்க. அது மாதிரி தாங்க நான்லாம் இப்போ எங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிறேங்க. அது மாதிரி எல்லாருமே ஏன் உயிரோடு இருக்கையில் அவங்கள நல்லா பார்த்துக்கலாமே. அவங்க இறந்த பின்பு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு I miss you அப்பா, I miss you அம்மா அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து அது ஏதோ சரி. ஆனால் வந்து உயிரோடு இருக்கையில் நம்ம நல்லா வச்சுக்கிட்டோன்னா அதுவே நமக்கு நல்லது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அதே மாதிரி எல்லாருமே மாமனார் மாமியார் இல்லாதவங்களும் சரி, ஆனால் இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கெல்லாம் மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே இல்லை. இல்லைங்கிற பட்சத்தில் நான்லாம் அந்த குழந்தைய வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இல்லாதவங்களுக்கு அது கண்டிப்பாக தெரியும். அப்படிங்கிறதுல இருக்கையில் அவங்கள நல்லா வச்சுக்கலாம்ல. ச மாமியார் மாமனார் இல்லாதனால அம்மா அப்பாவில் கூட அது மாதிரி நினச்சி நல்லா வச்சுக்கலாம். நான்லாம் எனக்கு மாமியார் மாமனார் மாமியார் இல்லை. ஆனால் வந்து எங்கள் பெரிய ஓப்படியான்னு இருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு நல்லா செய்வாங்க. எங்கள் பெரிய மாமா பெரிய அக்கான்னு சொல்லி அவங்கள தான் நாங்கள் வந்து மாமனார் மாமியாராக நாங்கள் நினச்சி நல்லா இது பண்ணுவோம். அதே மாதிரி அவங்க தான் எங்கள் பிள்ளைங்களையும் வளர்த்தாங்க பண்ணாங்க. எதுவுமே ஒரு இதாக இருந்தாலும் சின்ன பிள்ளைங்கள நம்ம வச்சுட்டு அது என்னென்ன ஒரு காய்ச்சல் வந்தாலும் தலைவலி வந்தாலும் நமக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாது. பெரியவங்க மூலியமாக இருந்தால் அவங்க தான் இது பண்ணாங்க. அது மாதிரி அம்மா அப்பாவையும் மாமனார் மாமியாரையும் வச்சுக்க நல்லா செஞ்சு எது என்ன அவங்க ஆசையை சின்ன சின்ன ஆசையை நம்ம பூர்த்தி செஞ்சாலே அவங்களுக்கு நல்லது தான். அவங்க மனம் கோணாமல் நடந்துக்கிட்டாலே அதுவும் நல்லது தான். அது மாதிரி ஏதோ எனக்கு தோணுனதை சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நீங்களும் வாய்ப்பு கிடச்சா நல்லா அம்மா அப்பாவை நல்லா வச்சுக்கோங்க.
மாமனார் மாமியாரும் நல்லா வச்சுக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஆனால் எனக்கெல்லாம் மாமனார் மாமியார் இல்லாத கஷ்டத்தை வந்து நான்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கோ எதுக்காக இருந்தாலும் நான்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அதனால் இருக்கிறவங்க நல்லா வச்சுக்கோங்க. என்ன அவங்களுக்கு என்ன ஏதோ ஒரு சின்ன சின்ன ஆசைகளை தான் நம்ம செய்ய போகிறோம். அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்லபடியாக வச்சுக்க தான் போகிறோம். இதைப்படி மற்றபடி அவங்கள போய் நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன இது பண்ண போகிறோம்? அவங்க பெருசாகவும் நினைக்கவும் மாட்டாங்க. வயசான காலத்தில் ஏதாவது நல்லா சாப்பாடு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்குன்னு தான் நினைப்பாங்க. அந்த ஆசையை தானே நம்ம நிறைவேற்றி வைக்க போகிறோம். இதனால ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எல்லோரும் இருக்கிறவங்க நல்லபடியாக வச்சுக்கோங்க. இதான் எனக்கு வந்து அன்னையர் தினத்துக்கு சொல்லணும்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.